எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் டிஃபன் சாம்பார் தான். ஏற்கனவே இதே மெத்தடில் நம்ம வந்து பூசணிக்காய் சாம்பார் ஒன்று நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அதே மெத்தட்லேயே இன்றைக்கி பப்பாளி காய் பயன்படுத்தி நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் இந்த மாதிரி பப்பாளியை சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு தக்காளி பழம், மூணு பச்சை மிளகா, இது எல்லாமே முழுசாகவே நீங்கள் அப்படியே போட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சு எடுத்துடலாம். நான் வந்து முழுசாகவே போட காரணம் என்னென்னா, நான் வழக்கம் போல் அந்த சாம்பார் ரெசிபி சொன்ன மாதிரியே இதையும் வந்து பிளெண்டர் போட்டு கடைய தான் போகிறேன். ஸோ நல்லா குக்கரில் வெந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்து கிடச்சிரும் நமக்கு. இதுக்கப்புறமா நீங்கள் ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நீங்கள் நல்லா வந்து இதை வந்து இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்கோங்க. வழக்கம் போல் ஹேண்ட் பிளெண்டர் இல்லாதவங்க இதை நல்லா ஆற வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா அரைச்சி கிடச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தான் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கான தாளிப்பு பார்த்துடலாம். அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக ஆயில் வச்சுட்டு அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுட்டு நல்லா வெங்காயம் வந்து அதில் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. தேவையான கொஞ்சம் கருவேப்பிலையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வதக்கிட்டு இந்த சாம்பாரில் இதை வந்து அப்படி கொட்டிடலாம். இந்த சாம்பார் ரெசிபிக்குமே நான் காரம் சேர்க்கலை. நீங்கள் பச்சை மிளகா காரம் வேண்டான்னு நினைக்கிறவங்க இதில் வந்து சாம்பார் தூள் சேர்க்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாவோட வாசனை போட்டால் நல்லா இருக்குமேங்கிறதுக்காண்டி நான் பச்சை மிளகா காரம் மட்டும்தான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக கல் உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா உப்பு கரையிற அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாம்பார் எவ்வளோ எவ்வளோ உங்களுக்கு கட்டியாக இருக்கும் நீங்கள் அந்த அளவுக்கு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பொட்டுக்கடலை மாவோ இல்லை கடலை மாவோ ஏதோ ஒன்று கரைச்சி நீங்கள் ஊற்றிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், வேணும்னா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா குழம்பு நல்லா கொதிக்க வச்சுட்டு மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான பப்பாளி காயில் ஒரு சாம்பாருங்க. செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு நல்லா சொல்லுங்கள். இதே மாதிரி தான் சுட சுட இட்லி வச்சு இந்த சாம்பார் நிறைய ஊற்றி சாப்பிட்டு போகும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.